திராவிடம்ங்கிற ஒண்ணே கிடையாதுங்க.
அப்படிங்கிறது இருக்கு.
திராவிடம்னு ஒண்ணு கிடையாது, அதுக்கு ஒரு கொள்கையே கிடையாதுங்க. திராவிடம்ங்கிறது என்ன நீங்களே சொல்லுங்க. கொள்கை என்ன? பெண்ணிய உரிமை. ஒவ்வொரு தலைவன் தான் 3 பொண்டாட்டி 4 பொண்டாட்டி கட்டிக்கிறீ. அப்புறம் என்ன பெண்ணிய உரிமை பேசுற நீ? என்ன பேசுற நீ? என்ன பேசுற? என்ன புரட்சி? பல லட்சக்கணக்கான கோடி சொத்துகள், அதை பாதுகாக்கிறதுக்கு வாரிசுகள். என்ன நீ புரட்சி பேசுற?
தமிழன்னா தன்மானத்தோட இருக்கணும். தமிழனுக்கு மூணே அடையாளம். ஒன்னு அறம், அறத்தில் பிறந்த மானம், மானம் காக்கிற வீரம் தான் இருக்கணும். இது மூணு இல்லாம போய் எப்படி? மூணும் இல்லாம நாங்க உங்க பிள்ளைகளை பாத்துக்கிறோங்க. இந்த கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர், இந்த இவங்களை பார்த்து அரசியல் செய்ய வந்தவங்க இல்ல. அதனாலதான் சீட்டுக்கு நோட்டுக்கு அலையாம நெஞ்ச நிமித்தி திமிச்சு நிக்கிறோம்னா காரணம் என்ன? புதுச்சேரி சிறைக்குள் ஒரு மரம் கூட கிடையாது. அவ்வளவு வெக்கை. அந்த கொடுஞ்சிறைக்கில் 90 நாட்கள் இருந்து என்னை தேசிய பாதுகாப்பில் போட்டார் ஐயா கருணாநிதி அவர்கள். நான் என்ன சொல்லிவிட்டேன் என்று போட்டார் தெரியுமா உங்களுக்கு? பிரபாகரனை சொந்த அண்ணன் என்று சொல்லிவிட்டார். அதான் அதுல இருந்த குற்றம். திருப்பி வெளியில வந்து மறுபடியும் பேசினேன். இத்தாலியிலிருந்து பிறந்து வந்த சோனியா காந்தி இந்தியா முழுமைக்கு அன்னை ஆகலாம், பெரியார் தந்தை ஆகலாம். எப்படி இருக்கு பாருங்க. ஜெயலலிதா அம்மாவாகலாம். என் சொந்த அண்ணன், என் சொந்த ரத்தம் பிரபாகரன் என் அண்ணன் ஆகக்கூடாதான்னு நான் கேட்டேன். அதுக்கு ஒரு வழக்கு, மறுபடியும் சிறை. அரும்பாடு தொடர்ச்சியாக சிறைக்கு போயிட்டு போயிட்டு வர எனக்கு நெருக்கமாக இருந்த நண்பர்கள்லாம் என்னை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. இவன் ஒரு சர்வதேச பயங்கரவாதி போல, இவனோட சேருவது நமக்கு பிரச்சனை போல. என்னை அமெரிக்காவில் கைது பண்ணி கனடாவில் கைது பண்ணி திருப்பி அனுப்பும்போது நானே பயந்துட்டேன். ஒருவேளை நம்ம பற்களெல்லாம் பாஸ்பரஸ் குண்டாயிருச்சா, நம்ம விரல்கள் எல்லாம் துப்பாக்கி ஆயிடுச்சா, என்ன பிரச்சனை இவங்களுக்கு, எதுக்கு நம்மளை பிடிச்சி பிடிச்சி திருப்பி திருப்பி அனுப்புறாங்க? ஒன்றும் செய்யல. நானே ஒரு புள்ள பூச்சி, என்னைய பார்த்து இவ்வளவு பயப்படுறான்னா காரணம் என்ன? காரணம் என்ன? இந்த படம் தான் பிரச்சனை. தமிழனில் ஒரு தலைவன் வரவிட மாட்டான், ஒரு வீரனை பிறக்க விட மாட்டான், ஒரு சிந்தனையாளன் ஒரு நேர்மையாளனை வரவே விட மாட்டான், வரவே விட மாட்டான். ஆக சிறந்த ஒரு தலைவன் உன் இனத்துல பிறந்திருக்கான்னா அது பிரபாகரன் தான். அவனை எப்படி கட்டமைக்கிறான் பாருவன். பிரிவினைவாதி, டெரரிஸ்ட், பயங்கரவாதி, தீவிரவாதின்னு என்ன பண்ணிட்டாரு? என்ன பண்ணிட்டாரு? சொந்த நாட்டு மக்களை குஜராத்தில் பலாயிரக்கணக்கில் கொன்று குவித்த மோடி இந்த நாட்டின் பிரதமர், ஒரு தேச தலைவர் என்று கொண்டாடுகிற தேசம், கொண்டாடுகிற தேசம் எப்படி இருக்கு?